நாட்டின் பிரபல தொழிலதிபர் தான்ஸ்ரீ ஆனந்த கிருஷ்ணனின் மறைவுக்கு மஇகா தேசிய தலைவர் தான்ஸ்ரீ விக்னேஸ்வரன் தமது ஆழ்ந்த அனுதாபத்தை தெரிவித்துக் கொண்டுள்ளார். எய்ம்ஸ் பல்கலைக்கழக கட்டிட நிர்மாணிப்புக்கு ஆனந்த கிருஷ்ணன் தமது நிறுவனம் மூலம் ஐந்து மில்லியன் ரிங்கிட் நிதியுதவி வழங்கியதை விக்னேஸ்வரன் நினைவு கூர்ந்தார். அதே சமயத்தில் கல்வி கட்டணம் செலுத்துவதில் நிதி சிக்கலை எதிர்நோக்கிய மாணவர்கள் பற்றிய விவரங்களை அவரின் கவனத்துக்கு அனுப்பி வைத்த போது தமது அறவாரியத்தின் வாயிலாக உதவி நல்கியதையும் விக்னேஸ்வரன் குறிப்பிட்டார். ஆனந்த கிருஷ்ணனின் மறைவுக்கு அஞ்சலி செலுத்துவதோடு அவரின் குடும்பத்தாருக்கும் தமது ஆழ்ந்த இரங்கலை விக்னேஸ்வரன் தெரிவித்துக் கொண்டார். ஏற்கனவே நிதி உதவி கிடைத்த வழிபாட்டு தலங்கள் உட்பட முஸ்லிம் அல்லாத அனைத்து வழிபாட்டு தலங்களும் ஆண்டுதோறும் அரசாங்க மானியத்திற்கு விண்ணப்பிக்கலாம். அவற்றை தடுக்கும் எண்ணமில்லை என கே பி கே டி எனப்படும் வீடமைப்பு ஊராட்சித்துறை அமைச்சர் Nga Kor Ming அறிவித்துள்ளார். விண்ணப்பதாரர்களின் தேவைகள் அடிப்படையில், அதாவது அவசரமாக நிதி தேவைப்படும் ஆலயங்கள் மற்றும் இதுவரை நிதி உதவி பெற்றிராத வழிபாட்டு தலங்களுக்கு அதில் முன்னுரிமை வழங்கப்படும். அதுவே மடானி அரசாங்கத்தின் கடப்பாடு என Nga Kor Ming தெரிவித்தார். யாரும் ஒதுக்கப்படவோ புறக்கணிக்கப்படவோ மாட்டார்கள் என தெலுக் இந்தான் நாடாளுமன்ற உறுப்பினருமான அவர் கூறினார். கடந்த மாதம் வரை இந்து ஆலயங்கள், சீன கோயில்கள், சீக்கிய குட்வாராக்கள், கிறிஸ்துவ தேவாலயங்கள் என நானூற்று இருபத்தி இரண்டு முஸ்லிம் அல்லாத வழிபாட்டு தலங்களின் பராமரிப்பு செலவுகளுக்கு மொத்தம் நாற்பத்தி ஆறு புள்ளி ஒன்று மூன்று மில்லியன் ரிங்கிட் மானியம் வழங்கப்பட்டது. அவற்றில் நூற்று நாற்பத்தி ஏழு இந்து ஆலயங்களும் இருபத்தி ஐந்து சீக்கிய கோயில்களும் மட்டுமே இருபத்தி ஒன்று புள்ளி மூன்று ஐந்து மில்லியன் ரிங்கிட்டை பெற்றதாக அமைச்சர் கூறினார். ஈராயிரத்தி இருபத்தி ஐந்து பட்ஜெட்டில் கூட முஸ்லிம் அல்லாத வழிபாட்டு தலங்களின் பராமரிப்புகளுக்கு ஐம்பது மில்லியன் ரிங்கிட் நிதி ஒதுக்கப்பட்டுள்ளதை Nga Kor Ming சுட்டிக்காட்டினார். மக்கள் அனைவருக்கும் மனதார உதவ வேண்டும். அதை விடுத்து குறிப்பிட்ட விவகாரங்களை அரசியலாக்கும் நோக்கில் உண்மைக்கு புறம்பான தகவல்களை பரப்பி குழப்பக்கூடாது என்றும் அவர் கேட்டுக்கொண்டார். பேராக் தைப்பிங்கில் முஸ்லிம் அல்லாத வழிபாட்டு தலங்களுக்கு அரசாங்க மானியங்களை வழங்கிய நிகழ்வில் அமைச்சர் இவ்வாறு கூறினார். ஏற்கனவே நிதியை பெற்ற முஸ்லிம் அல்லாத வழிபாட்டு தலங்கள் அடுத்த மூன்று ஆண்டுகளுக்கு நிதி கேட்டு விண்ணப்பிக்க முடியாதவாறு புதிய கட்டுப்பாட்டை கொண்டுவர உத்தேசிக்கப்பட்டுள்ளதாக கே பி கே டி துணை அமைச்சர் முன்னதாக மக்களவையில் கூறியது பெரும் சர்ச்சையாக வெடித்தது. முஸ்லிம் அல்லாதவர்களிடமிருந்து கடும் கண்டனங்கள் குவிந்த நிலையில் இன்று அமைச்சர் அந்த சர்ச்சைகளுக்கு முற்றுப்புள்ளி வைத்துள்ளார். யூபிஎம் எனப்படும் யூனிவர்சிட்டி புத்ரா மலேசியாவை அதன் பழைய பெயரான யூனிவர்சிட்டி பெர்தானியான் மலேசியா என்று மாற்றுவதற்கான ஆலோசனை அமைச்சரவையிடம் தெரிவிக்கப்படும். இந்த ஆலோசனையை தாம் விரைவில் அமைச்சரவை கூட்டத்திற்கு கொண்டுவரப்போவதாக விவசாய மற்றும் உணவு உத்தரவாத அமைச்சர் டத்தோஸ்ரீ முகமது சாபு தெரிவித்துள்ளார்.
நாடு தற்போது உணவு உத்தரவாத விவகாரத்திற்கு முன்னுரிமை அளிப்பதோடு நாட்டின் விவசாயத்துறையை மேம்படுத்தும் நோக்கத்திற்கு ஏற்ப இந்த நடவடிக்கை இருப்பதாக அவர் கூறினார். இதற்கு முன் யூனிவர்சிட்டி புத்ரா மலேசியாவின் அசல் பெயர் யூனிவர்சிட்டி பர்தானியன் மலேசியா என இருந்ததால் அந்த பெயரை மீண்டும் அந்த பல்கலைக்கழகத்திற்கு கொண்டு வருவதுதான் பொருத்தமாக இருக்கும் என தாம் கருதுவதாக மொமாட் சாபு சுட்டிக்காட்டினார். அந்த பெயரை நாம் மாற்றிய போது பருவநிலை மாற்றம் விவகாரத்தை நினைத்து பார்க்காமல் இருந்திருக்கலாம். ஆனால் இப்போது விவசாயம் உலக பிரச்சனையாகிவிட்டது. ஐநா உட்பட அனைவருமே விவசாயம் குறித்து விவாதிக்கிறோம் என நேற்றிரவு செர்டாங் யூபிஎம்மில் my ideas கருத்தரங்கில் உரையாற்றிய போது மொமாட் சாபு இவ்வாறு தெரிவித்துள்ளார்.
வெள்ளிக்கிழமைகளில் தனியார் துறையினருக்கு உணவு நேரத்திற்காக இரண்டு மணி நேரம் ஒதுக்குவதை பரிசீலிக்கும்படி ஜொகூர் அரசாங்கம் கேட்டுக்கொண்டுள்ளது. அண்மையில் மாநில அரசாங்கத்துடன் நடைபெற்ற கலந்துரையாடலின் போது இந்த விவகாரம் ஏற்பட்டதாக மனித வளங்களுக்கான துணை அமைச்சர் டத்தோஸ்ரீ அப்துல் ரஹ்மான் முகமது தெரிவித்தார். அரசாங்கம் நிர்ணயித்துள்ள நடப்பு முறையை சிறந்த ஒன்றாக இருப்பதால் அதனை தொடர்ந்து பேணுவதற்கு அனைத்து தரப்பும் வெற்றியடையும் நோக்கத்தில் இந்த தீர்வு இருக்க வேண்டும் என அவர் வலியுறுத்தினார். இந்த விவகாரம் ஏற்கனவே வேலைவாய்ப்பு சட்டத்தில் கோடிக்காட்டப்பட்டுள்ளதால் அந்த சட்டத்தில் சிறிய திருத்தம் மட்டுமே தேவைப்படும். இது தொழிலாளர்களின் உரிமைகளை நாம் என்ன செய்ய முடியும் என்பதை சீராக்குவதற்கு மாநில அளவில் அரசாங்கத்தின் கொள்கையாகவும் இது இருக்கும் என அப்துல் ரஹ்மான் தெரிவித்தார். தேடப்பட்டு வந்த முக்கிய குற்றவாளி ஒருவன் சிரம்பான் இரண்டு பெர்சியாரான் செக்ஷன் இரண்டு ஒன்று சாலையில் நேற்றிரவு போலீசுடன் நடந்த துப்பாக்கி சூட்டில் சுட்டுக் கொல்லப்பட்டான். இரவு பத்து முப்பது மணிக்கு புக்கிட் அமான் குற்ற புலனாய்வுத் துறையைச் சேர்ந்த போலீஸ் அப்பகுதியில் குற்ற செயல் துடைத்தொழிப்புக்காக ரோந்து பணியில் ஈடுபட்டிருந்த போது கருப்பு நிற மெர்சிடிஸ் கார் சந்தேகத்திற்குரிய வகையில் இருந்ததை கண்டது. சோதனைக்காக அதை நிறுத்த முயன்ற போது காரில் இருந்த ஆடவன் போலீஸ் வாகனத்துடன் மோதினான். திடீரென போலீஸை நோக்கி அவன் துப்பாக்கி சூட்டை கிளப்பியதால் நிலவரம் பதற்றமானது. தற்காத்துக் கொள்வதற்காக போலீசும் பதிலுக்கு சுட்டதில் முப்பத்தெட்டு வயது அந்த உள்ளூர் ஆடவன் காருக்குள்ளேயே கொல்லப்பட்டான். அவனது காரில் இருந்து ஒரு கைத்துப்பாக்கியும் இரண்டு உயிருள்ள தோட்டாக்களும் கண்டெடுக்கப்பட்டன. அவனுக்கு போதைப்பொருள் உட்பட ஏற்கனவே ஒன்பது குற்றப்பதிவுகள் இருப்பதும் கண்டறியப்பட்டது. அவ்வாடவன் பினாங்கில் ஒரு குற்ற செயல் தொடர்பில் தீவிரமாக தேடப்பட்டு வந்தவன் என்றும் தெரிய வந்துள்ளது.
இவ்வேளையில் போலீஸ் வாகனத்தை அவன் மோதியதில் போலீஸ்காரர் ஒருவருக்கு மாரடைப்பு ஏற்பட்டு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். அவரின் உடல்நிலை சீராக இருப்பதாக தெரிவிக்கப்பட்டது. முகநூல் மூலம் கண்டுபிடித்த போலி முதலீட்டு திட்டத்தால் இ-ஹேலிங் ஓட்டுநர் ஒருவர் ஐந்து லட்சத்து நான்காயிரம் ரிங்கேட் இழந்தார். பணத்தை பறிகொடுத்த நாற்பத்து நான்கு வயது பெண் தனது லாபத்தை திரும்ப பெற முயன்ற போது அவரது முதலீட்டு கணக்கு முடக்கப்பட்டதால் திங்களன்று புகார் செய்ததாக ஸ்ரீ ஆலா மாவட்ட போலீஸ் தலைவர் முகமது சொய்மி இஷாக் தெரிவித்தார். கடந்த ஆகஸ்ட் மாதம் முகநூல் விளம்பரம் சம்பந்தப்பட்ட முதலீட்டு திட்டத்தில் அந்த பெண் ஈடுபட்டுள்ளார். அவர் தனது தொடக்க முதலீட்டில் இருந்து அக்டோபர் மாதம் நானூறு ரிங்கிட் பெற்றதை தொடர்ந்து இந்த திட்டத்தை நம்பி மேலும் பணத்தை முதலீடு செய்துள்ளார். அக்டோபர் பதினேழாம் தேதி மற்றும் நவம்பர் இருபத்தி ஓராம் தேதிக்கிடையே பத்து பரிவர்த்தனைகளில் ஐந்து லட்சத்து நான்காயிரம் ரிங்கேட்டை நான்கு வங்கி கணக்குகளுக்கு அந்த பெண் பட்டுவாடா செய்துள்ளார். ஒரு மாதம் கழித்து தனது லாபத்தை திரும்ப பெற முயன்ற போது வருமானத்தை மீட்பதாக இருந்தால் மேலும் பணத்தை முதலீடு செய்யும்படி கேட்டுக்கொள்ளப்பட்டதால் தாம் ஏமாற்றப்பட்டதாக உணர்ந்த அப்பெண் போலீசில் புகார் செய்தார். மோசடி குற்றத்திற்காக குற்றவியல் சட்டம் நானூற்று இருபதாவது பிரிவின் கீழ் விசாரணை நடத்தப்பட்டு வருவதாக முகமது சொய்மி கூறினார்.